mayiladuthurai மாவட்டம் ஆக்கூர் முக்குட்டு என்ற இடத்தில் பழமையான பெரிய நாவல் மரம் முறிந்து விழுந்து விபத்து. மின் கம்பங்கள் உடைந்ததால் மின்சாரம் துண்டிப்பு. சாலையில் மரம் அப்புறப்படுத்தாத காரணத்தினால் போக்குவரத்து பாதிப்பு. mayiladuthurai மாவட்டம் திருக்கடையூர் அருகே ஆக்கூர் முக்குட்டூர் என்ற இடத்தில் மிகப்பெரிய பழமையான நாவல் மரம் ஒன்று முறிந்து விழுந்தது. இதன் காரணமாக சாலையின் ஓரத்தில் இருந்து இரண்டு மின் கம்பங்கள் அடியோடு சாய்ந்தது. மின் கம்பங்கள் சாய்ந்த நேரத்தில் அதிர்ஷ்டவசமாக அப்பகுதியில் மின்சாரம் துண்டிக்கப்பட்டு இருந்ததால் பெரும் விபத்து தவிர்க்கப்பட்டது. மேலும் தனியார் வணிக வளாகம் ஒன்று பலத்த சேதத்தை சந்தித்துள்ளது. மரம் சாலையின் நடுவே விழுந்த காரணத்தினால் mayiladuthurai Tharangambadi இடையில் திருக்கடையூர் வழியிலாக சாலை போக்குவரத்து நிறுத்தப்பட்டுள்ளது. வாகனங்கள் மாற்று வழியில் இயக்கப்படுகின்றன. இதன் காரணமாக ஆக்கூர், சின்னக்குடி பகுதிகளுக்கு செல்லும் பொதுமக்கள் நீண்ட தூரம் நடந்து செல்ல வேண்டிய நிலையில் உள்ளனர். மரம் விழுந்து இரண்டு மணி நேரத்திற்கு மேலாகியும் மரத்தை அப்புறப்படுத்தவும் நடவடிக்கையை மாவட்ட நிர்வாகம் மேற்கொள்ளாத காரணத்தினால் பொதுமக்கள், வாகன ஓட்டிகள் மிகுந்த அவதிக்குள்ளாகியுள்ளனர்.